பாண்டியன் ஸ்டோர்ஸில் இன்னைக்கு பாண்டியன் கோமதி கிட்ட செந்தில் ஏன் ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணியிருக்கான்னு கேட்குறாரு. சார்ஜ் இல்லாமல் ஸ்விட்ச் ஆஃப் ஆகியிருக்கும்னு சரவணன் சொல்கிறாரு. அண்ட் பாண்டியன் மீனா ஃபோன் பண்ணிச்சான்னு கேட்குறாரு. கோமதி அது ஃபோன்லாம் பண்ணலன்னு சொல்கிறாங்க. உடனே மயிலு ஃபோன்லாம் பண்ணல, ஆனால் மெசேஜ் பண்ணாங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்கன்னு சொல்கிறாங்க. கோமதி அது செந்திலும் அவளும் இருக்கிற ஃபோட்டோவை அனுப்புனாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே மயிலு எங்கேருந்து அனுப்புனாங்கன்னு சொல்ல மாட்டீங்களா அத்தை, அவங்க பீச்சுக்கு போயிருக்காங்க, அங்கிருந்து அனுப்புனாங்க மாமான்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் கோமதி கிட்ட ரொம்ப நல்லா இருக்கு கோமதி, நான் ஃபோன் எடுக்கலன்னு பதட்டத்தில் இருந்தா நீ என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்றாரு. மயிலு ஏன் அதை சொல்லல, சொல்லியிருக்கலாம்லன்னு சொல்றாங்க. அண்ட் பாண்டியன் உன்னை தவிர யாருமே என்கிட்ட உண்மையை சொல்றது இல்லமானோ, கோமதி கிட்ட செந்தில் பீச்சுக்கு போனதை சொல்லல, ராஜி டியூஷன் எடுத்ததையும் சொல்லல, எல்லாத்தையுமே மயிலு தான் சொல்லுதுன்னு சொல்றாரு. உடனே கோமதியும் ராஜியும் ஷாக் ஆகுறாங்க. அண்ட் மயிலு நான் வேற ஒரு விஷயத்த சொல்லும் போது சொன்னேன்னு சொல்றாங்க. அண்ட் பாண்டியனும் போறாரு. அண்ட் கிச்சன்ல கோமதியும் ராஜியும் நின்றுட்டு இருக்கும்போது மயிலு வராங்க. அப்ப கோமதி நாங்க அமைதியா தானே இருந்தோம், நீ ஏமா அவங்க பீச்சுக்கு போனதா சொன்னேன்னு கேக்குறாங்க. மயிலு மாமாக்கு தெரிய வேணாமான்னு சொல்றாங்க. ராஜி அக்கா நீங்க நல்லது பண்றதா நினைச்சு பண்றது எல்லாமே தேவையில்லாத வேலையா இருக்கு, அவங்க பீச்சுக்கு போனதா சொல்லியிருக்கவே வேணாம், அதை சொன்னீங்க, அதே மாதிரிதான் டியூஷனுடைய விஷயத்தையும் சொன்னீங்கன்னு சொல்றாங்க. மயிலு அப்போ மாமா கிட்ட சொல்ல வேணாம்னு நினைச்சியான்னு கேக்குறாங்க. ராஜி நான் மாமாக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லியிருப்பேன், இல்லைன்னா அத்தை சொல்லியிருப்பாங்க, இப்படி அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்து வைக்காதீங்கன்னு சொல்றாங்க. மயில அழறாங்க. கோமதி எதுக்குமா அழறன்னு கேக்குறாங்க. மயிலு நான் போட்டு கொடுக்குறவ குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி ராஜி சொல்றான்னு சொல்றாங்க. ராஜி நான் அப்படி சொல்லவே இல்லையான்னு சொல்றாங்க. கோமதி நீ அழாதமான சமாதானப்படுத்துறாங்க. அண்ட் ராஜி கிட்ட நீ கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்றாங்க. ராஜி என்னால முடியாத, எனக்கு கோபமா வருது, சொன்னாதான் அவங்க என்ன தப்பு பண்றாங்கன்னு தெரியும்னு சொல்லிட்டு போறாங்க. அண்ட் மயிலு சரவண் கிட்ட அத்தையும் ராஜியும் டியூஷன் விஷயத்த எதுக்கு சொன்னேன்னு திட்டினாங்கன்னு சொல்லி அழறாங்க. சரவணன் அவங்க கேட்டு இருப்பாங்க, திட்டிருக்க மாட்டாங்க, நீ ஏன் எல்லாத்தையும் முன்னாடியே சொல்ற, அவங்க சொல்லும் போது சொல்லுவாங்கன்னு சொல்றாரு. மயிலு மாமாக்கு எல்லாமே தெரியணும்ல, ஏன் மறைக்கணும்னு சொல்றாங்க. சரவணன் மயில சமாதானப்படுத்துறாரு. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.